இன்னைக்கு ஆச்சி சமையல்ல டீ காஃபி இது கூட சாப்பிட்ற மாதிரி மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு மசால் வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப சீக்கிரமும் செஞ்சிடலாம். வீக்கெண்டில் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு ஃபேமிலியோட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை உலக்கு போல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், கிராம் கணக்குக்கு 100 கிராம். அரை உலக்கு போல் பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன், கிராம் கணக்குக்கு 100 கிராம். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு இது கூட 4 வரமிளகா சேர்த்து 1 மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். பருப்பு 1 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இதுலேருந்து ஒரு கைப்பிடி பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். ஜாரில் 3 பூண்டு பல், 1 ஸ்பூன் சோம்பு, ஊற வச்சிருக்க வரமிளகாய், இது கூட நம்ம ஊற வச்சிருக்க பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசால் வடைக்கு மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சிருந்த பருப்பை இது கூட சேர்த்துடலாம். இது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பெரிய வெங்காயம். இதில் வந்து பெரிய வெங்காயம் நிறையா சேருங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் மாவு கூட சேர்ந்து கலந்து விட்டுறலாம். வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்து பொரிச்செடுக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த வடைக்கு வெங்காயம் நிறையா சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மசால் வடை கூட தேங்காய் சட்னி, சாஸ், மைனஸ் இது எது வேணாலும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வந்த பிறகு எடுக்க வேண்டியதா எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.